Praise the Lord. நூற்றி பதினான்காம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். கடலே, நீ விலகி ஓடுகிறதற்கும் யோர்தானே, நீ பின்னிட்டு திரும்புகிறதற்கும். ஆமேன். இங்கே எந்த சம்பவத்தை குறித்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தோம்னா, ஒன்றாம் வசனத்தில் இஸ்ரவேல் எகிப்திலும் யாக்கோபின் குடும்பம் அந்நிய பாஷக்காரரான ஜனத்திலும் இருந்து புறப்பட்ட போது. ஆமேன். அதாவது இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் மோசேயினுடைய கையினால் எகிப்திலிருந்து விடுதலையாக்கி அவர்களை அவர் வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்திற்கு நேராக கொண்டு போகிறார். அப்பொழுது பார்த்தோம்னா அவர்களுக்கு தடையாக செங்கடலும் அதே போல யோர்தான் நதியும் கூட வந்தது. ஆனால் அவைகளிலிருந்து ஆண்டவர் அவர்களை வெளியே கொண்டு வந்து அவர்களை அவர் வாக்குத்தத்தம் பண்ணின இடத்தில் கொண்டு போய் சேர்த்தார். அந்த சம்பவத்தை குறித்து தான் இங்கே பார்க்கிறோம். கடலே, நீ விலகி ஓடுகிறதற்கும் யோர்தானே, நீ பின்னிட்டு திரும்புகிறதற்கும் மலைகளே, நீங்கள் ஆட்டுக்கடாக்களைப் போலவும் குன்றுகளே, நீங்கள் ஆட்டுக்குட்டிகளைப் போலவும் துள்ளுகிறதற்கும் உங்களுக்கு என்ன வந்தது என்று. ஆமென். அதாவது இந்த கடலும் யோர்தான் நதியும் ஆண்டவருடைய ஜனத்திற்கு ஒரு தடையாக வந்தது. அந்த தடையை பார்த்து சங்கீதக்காரர் இங்கே கேட்கிறார், உங்களுக்கு என்ன வந்தது என்று. ஆமென். உங்களுக்கு என்னப்பா ஆச்சு? நீங்கள் அவ்வளோ பெரிய ஒரு தடையாக இருந்தீங்களே, ஆனால் இப்போ என்ன ஆச்சு என்று கேட்கும் பொழுது அதற்கப்புறம் இருக்கக்கூடிய வசனத்தில் அதற்கான பதிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னவென்றால், அவர் கன்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறார் என்று. ஆமென். அதாவது ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து, அதாவது அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து வந்து அவர்களுக்கு ஆண்டவர் பார்த்து வைத்திருக்கிற நல்ல தேசத்தை வாக்குத்தத்தம் பண்ணி அதற்கு நேராக அவர்களை கொண்டு போகும்பொழுது அவர்களுக்கு தேவை என்பது வந்தது. அவர்களுக்கு தண்ணீர் தாகம் எடுத்தது. அப்பொழுது ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீ கன்மலையை பார்த்து பேசு, அப்பொழுது அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும் என்று சொல்லிதான் அவர்களுடைய தாகத்திற்காக கன்மலையிலிருந்து தண்ணீரை கொடுக்கிறார். ஆமென். இந்த தண்ணீர் என்பது பரிசுத்த ஆவியானவருக்கு நிழலாய் சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்திலே கூட நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சொல்கிறார், பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். ஆமென். இங்கே பார்த்தோம்னா தண்ணீர்கள் என்பது பரிசுத்த ஆவியானவருக்கு நிழலாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அதை தான் இங்கே பார்க்கிறோம். அவர் கன்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறார். ஆமென். யாருக்காக மாற்றுகிறார் என்று பார்த்தோம்னா, கர்த்தர் தெரிந்து கொண்டு நடத்துகிற தம்முடைய ஜனத்திற்காக. ஆமென். அதற்காக தான் இங்கே அவர்களுக்கு தடையாக இருந்த கடலும் விலகி ஓடுகிறது, யோர்தானும் பின்னிட்டு திரும்புகிறது. ஆமென். அதாவது கடல் விலகி ஓடுகிறதற்கும் யோர்தான் பின்னிட்டு திரும்புகிறதற்கும் என்ன காரணம் என்று பார்த்தோம்னா, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் பட்சமாக இருந்து அவர்களுடைய தேவையை சந்திக்கிறார். ஆமென். அதற்காக தான் இங்கே அவருடைய ஜனத்திற்கு தடையாக இருந்தவைகள் விலகி ஓடுகிறது, பின்னிட்டு திரும்புகிறது. ஆமென். இதே போல தான் நம்முடைய வாழ்விலும், நம்முடைய வாழ்வில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நாம் எதை கண்டும் பயப்பட வேண்டியதில்லை. இது எல்லாம் விலகி ஓடுமா, பின்னிட்டு திரும்புமா என்ற சந்தேகம் நமக்குள் இருக்கலாம். ஏன்னா அவைகள் எல்லாமே விலகி ஓடுகிறதற்கும் பின்னிட்டு திரும்புவதற்கும் எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது. ஆனால் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டு நம்மை நடத்தும் பொழுது எவ்வளோ பெரிய தடைகளாக இருந்தாலும் அது விலகி ஓடிடும். ஆமென். ஆண்டவர் நமக்கென்று வழியை ஆயத்தப்படுத்துவார். அவர் சொல்கிறார்ல, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று. அவர் நமக்கென்று நடக்கும்பொழுது கோணலானவைகள் எல்லாமே செவ்வையாகும். வழி இல்லாத இடத்தில் நமக்கு வழி உண்டாகும். ஆமென். அவர் திறந்திருக்கிறதை ஒருவராலும் பூட்ட முடியாது, அவர் பூட்டுகிறதை ஒருவராலும் திறக்க முடியாது. ஆமென். ஆகையால் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நாம் பயப்பட வேண்டியதில்லை. எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நாம் அவைகளை பார்க்க வேண்டியதில்லை. நாம் மனிதர்களையும் பார்க்க வேண்டியதில்லை. நம்முடைய தேவை ஒரே ஒரு நபர்தான், அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்மோடு கூட இருக்கும்பொழுது எந்த பிரச்சனைகளும் எந்த தடைகளும் நம்மை தடுத்து நிறுத்த முடியாது. இதை தான் ஆண்டவர் நமக்கு ஒரே வசனத்தில் சொல்லியிருக்கிறார். இவைகளை குறித்து நாம் என்ன சொல்வோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? ஆமென். ஆகையால் ஆண்டவர் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறாரா? அது நமக்கு போதும். ஆண்டவர் நம்முடைய பட்சத்திலே இருக்கும்படி நாம் அவரிடத்தில் கிருபை கேட்போம். அவர் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் அதுவே நமக்கு போதும். ஆமென். ஆகையால் ஆண்டவரே நோக்கி அவரை பிரியப்படுத்துகிற செயல்களை நாம் செய்ய நாடுவோம். அவரே நம்மோடு கூட இருந்து நம்மை ஜெயமாக நடத்தி அவர் நமக்கென்று வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்றுவார். ஆமென்.